ம்.
ஆ சொல்லு.
ஓய், Happy birthday. எப்போவுமே ஹாப்பியாக இரு, ஜாலியாக இரு. நீ ஆசைப்பட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்குமா?
ம், எல்லாமே கிடைக்கும்.
பாப்போம். வேற எதுவும் இல்லையா?
I
I
I think
you think?
I think எனக்கு தூக்கம் வருதுன்னு நினைக்கிறேன். நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாமா?
ஆ, இதை தான் சொல்ல வந்தியா?
ஆமாம்.
ம் சரி,
சரி, okay, good night.
Good night. ம்
டேய் எவ்வளோ நேரம்டா?
வெயிட் பண்ணுடா, ராஜி வரட்டும்.
ஆமாம், வந்து அப்படியே கிழிச்சிட்டாலும்.
கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா.
இதுக்கெலாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
நீ வேணா பாரு, இன்னைக்கு அவ கொடுக்க போகிற கிஃப்ட்டை பார்த்து நீங்களா ஆடி போக போகிறீங்க.
ம், பார்க்க தானே போகிறோம்.
அவள் வர நேரத்துக்கு அந்த கேக்கேஸ் எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கலாம்ல.
வந்துருவாடா, ஏதோ டிராஃபிக்கில் மாட்டிருப்பா. பார்ப்போம்.
ம் ம் ம்.
ஆ ஆ
Hi.
thank you.
Cake wait பண்ணுது, போகலாமா?
ஆ ஆ இவனா?